அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் அவங்க மனைவிக்கு அடிக்கடிக்கு கரு சிதைவு ஏற்படும். அது எதனால் அந்த ஜாதகிக்கு ஏற்படுது என்பதுதான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஆண் ஜாதகத்தில் புத்திரஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் லான் போட்டு லக்கணம், அங்கிருந்து ஐந்தாம் இடம், அந்த இடம் தான் புத்திரஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்தில் சனி செவ்வாய் கூடியிருந்து, அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சனி செவ்வாய் கூடியிருந்து அக்கிரகங்களை வேறு எந்த சுப கிரகங்களோ பாவ கிரகங்களோ பார்க்கவில்லை என்றால் அந்த ஜாதகருடைய மனைவி கருசிதவி ஏற்படும். அதே போல் ஒரு பெண்ணுக்கு ஐந்தாம் இடத்தில் ஆண் போட்டு லக்கணம், அங்கிருந்து ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்து சனி பார்வை பெற்றால் அந்த பெண் திருமணம் ஆவதுக்கு முன்னாடியே கரு கலைப்பு ஏற்படுறதுக்கும் குழந்தை பெறுறதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இது சாஸ்திரத்தில் ஒரு விதி, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கேற்றா போல் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளலாம், இல்லை விழிப்புணர்வோடு இருந்து தற்காத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.